Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். நாம் படித்திருக்கிறோம், பல பெரியவர்கள் சொல்லி கேட்டிருக்கின்றோம், அதற்கு உதாரணங்களையும் பார்த்திருக்கிறோம். என்னது? கடுமையாக உழைத்தால் கோடீஸ்வரன் ஆகலாம், உழைப்பு தேவை. இதில் உண்மை உண்டா? உண்டு, உண்மை உண்டு. கடுமையான உழைப்பு இல்லாமல் எளிதில் கோடீஸ்வரன் ஆவது முடியாதுதான். சரி, ஒருவன் கடுமையாக உழைக்கிறான், ஆண்டாண்டு காலம் உழைக்கிறான், உழைத்து கொண்டே இருக்கிறான், அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுகிறானே, இது நடக்கிறதா? நடக்கிறது. இதையும் கண்கூடாக பார்க்கிறோம். இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நம் மனதிலே ஒரு எண்ணம் தோன்றும். நாம் என்னதான் உழைத்தாலும் உழைக்காமல் போனாலும் எப்படி இருந்தாலும் விதிப்படிதான் நடக்கும் என்று உணர்கின்றோம். அந்த உணர்வு நியாயமானதா? நியாயமானது என்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதற்கு உண்டான ஒரு ஸ்லோகத்தை பார்ப்போம். அதற்கு உண்டான ஒரு ஸ்லோகத்தை பார்ப்போம். இரண்டுக்கு உடையவனும் பதினொன்னுக்கு உடையவனும் ஐந்தாம் இடத்தில் அமர, குரு பங்கப்படாத குரு அவர்களை பார்க்க, அவன் உழைப்பான், உழைப்பால் கோடீஸ்வரன் ஆவான். சரி, இது போன்ற அமைப்பு இல்லாதோர் உழைத்தால் சாஸ்திரம் சொல்லுகிறது கோடீஸ்வரனாக முடியாது என்று. சரி, சொல்லி இருக்கிறதே, இதனுடைய விளக்கத்தை சற்று ஆராய்ந்து பார்ப்போமே. என்ன உண்மை இருக்கிறது, உண்மையா அது என்று பார்ப்போமே. இரண்டுக்கு உடையவனும் பதினொன்னுக்கு உடையவனும். இரண்டாம் வீடு பணம், வாக்கு, இதையும் சொல்லும், பணத்தையும் சொல்லும், தனஸ்தானம் என்று பெயர். பதினொன்னுக்கு உடையவன் லாபாதிபதி.
உங்களுக்கு ஒரு வேலையை செய்து நூறு கொடுத்தால் எப்படி, ஆயிரம் கொடுத்தால் எப்படி? இந்த அதிகமான பண வருவாய்க்கு இந்த லாபஸ்தானம்தான் காரணம். அஷ்டவர்க்க கணக்கில் கூட ஒன்று வரும். இந்த பத்தாம் இடத்திலே அந்த அஷ்டவர்க்க எண் பத்தை விட பதினொன்றில் அதிகமாக, பதினொன்றை விட பனிரெண்டில் குறைவாக, பனிரெண்டை விட லக்கணத்தில் அதிகமாக இருந்தால் உயர்வு பெறுவான். ஒரு அஷ்டவர்க்க கணக்கிற்காக சொல்லப்பட்ட ஒரு கணித முறை இது. ஆக லாபம் என்பது அதிகப்படியான ஒரு பணத்தை தருவது. மற்றும் இரண்டாம் இடம் தனஸ்தானம், அதற்கு பத்தாம் இடம் பதினோராம் இடம் கர்மஸ்தானம். இது கூடுதல் சிறப்பு. இவர்கள் இருவரும் இணைந்து ஐந்தாம் வீட்டில் இருக்க பூர்வ புண்ணிய ஸ்தானம், திரிகோண ஸ்தானம், லட்சுமி ஸ்தானம். ஐந்து ஒன்பதுக்கு உடையவர் என்னதான் பாவி என்றாலும் மிஞ்சு பலன் தருவரே. ஆக இது ஒரு நல்ல அம்சம்தான் பற்றாக்குறைக்கு. இரண்டாம் இடத்திற்கு இது நான்காம் இடம், பதினோராம் இடத்திற்கு இது ஏழாம் இடம். இத்துணை சிறப்பு இருக்க பங்கப்படாத குரு பார்க்க, அவன் கெட்டுப்போகவில்லை, கெட்டோர் நட்சத்திரம் ஏறவில்லை, மறைவு சாணங்கள் பெறவில்லை. இதுதான் கெட்டுப்போகாத பங்கப்படாத குரு. அந்த குரு இவர்களை பார்க்க இத்துணை இருந்தால் கண்டிப்பாய் அவன் கோடீஸ்வரன் ஆவான். அன்பர்களே, ஸ்லோகத்தையும் பார்த்தோம், அதன் விளக்கத்தையும் பார்த்தோம். ஒரு உண்மையை நாம் உணர்ந்து கொண்டோம். அது என்ன? விதி இருந்தால் அது கண்டிப்பாய் நடக்கும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சிகள் அனைத்தும் இன்றைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அல்ல, நாளைய நன்மைக்காக இருக்கிறது. இது நல்லதை செய்யும். ரிஷபராசி அன்பர்களே, பெரும்பணம் பெறுவீர்கள். பெறுவீர்கள் எப்படி? உங்கள் பேச்சால், உங்கள் பேச்சு வன்மையால் இன்று பெரும் பணம் சேர்ப்பீர்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, எந்த நேரத்தில் எந்த இடத்தில் எது செய்ய வேண்டும் இதை அறிந்து செய்தால் வெற்றி உண்டு. அந்த வெற்றி இன்று உங்களுக்கும் உண்டு. கடகராசி அன்பர்களே, தெளிவான புத்திக்கு சாஸ்திரமே உங்களைத்தான் உதாரணம் காட்டுகிறது. முதலிடத்தில், ஏனென்றால் சந்திரனுடைய வீடு, குரு அங்கே உச்சம். காலச்சக்கர கணக்கு இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்காம் இடம் வித்தைக்கு உரிய ஒரு இடம். இப்படி எல்லா வகையிலும் சிறப்பு பெற்ற இந்த இடம் கடகம். ஆனால் உங்களுக்கே ஒரு குழப்பம் இன்று ஏற்படுகிறது. எளிதில் உங்களால் தீர்க்க முடியாத ஒரு குழப்பத்திற்கு இன்று ஆளாவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு அதிக நன்மையை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, முழு மூச்சுடன் செயல்பட்டு நல்ல முயற்சியை காட்டி ஒரு நல்ல காரியத்தை இனிதே நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, சுகமான சுமை என்று சொல்லுவார்கள். சுகமான சுமை, சுப விரயம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். நமக்கு தேவையான ஒன்று கொஞ்சம் கஷ்டப்படுத்தினாலும் அது கூட நெஞ்சில் இனிக்கும். அதைத்தான் சொல்கிறார்கள் சுகமான ஒரு சுமை என்று. இது போன்ற ஒரு அனுபவத்தை இன்று நீங்கள் அடைவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, எதிர்பாரா தொந்தரவு, எதிர்பாரா இடத்திலிருந்து வந்த தடை, இவைகளெல்லாம் இன்று உங்களை சற்று கஷ்டப்படுத்தக்கூடும். விழிப்புடன் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம்.
தனுசு ராசி அன்பர்களே, பல நாள் விருப்பம் இன்று நிறைவேறும். ஒரு உயர்வை பெறுவீர்கள். பெறுவது எப்படி? உங்கள் திறமையை காட்டி, உங்கள் திறமையை காட்டி நெடுநாள் ஆசையை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, சற்று விறுவிறுப்பான சுறுசுறுப்பான நன்மை தரும் நாள் இந்த நாள். ஒரு சிறு கஷ்டம் முதலில், அதனால் ஒரு அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டு அந்த அனுபவத்தை அடிப்படையாக வைத்து ஒரு செயலில் இறங்கி அந்த செயலில் வெற்றி. கும்பராசி அன்பர்களே, வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தார் போல் என்ற ஒரு பழமொழியை நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இன்று உங்கள் விஷயத்தில் அது நடக்கிறது. காரிய வெற்றி கையில் கிடைக்க இருக்கிறது என்ற அந்த கடைசி நேரத்தில் ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லி நடந்த நல்லவைகளையெல்லாம் கெடுத்து கொள்வதாக காட்டுகிறது. எனவே பேச்சில் கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, முழு வெற்றி என்று சொல்வார்களே, அந்த முழு வெற்றி இன்று உங்களுக்கு உண்டு. திறமையை காட்டினால்தான் வெற்றி வரும். இதிலும் சில விஷயங்கள் இருக்கின்றன. காட்ட வேண்டிய இடத்தில், காட்ட வேண்டிய நேரத்தில், காட்ட வேண்டிய அளவு காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் முழு வெற்றி கிடைக்கும். அந்த முழு வெற்றி இன்று உங்களுக்கு உண்டு. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.